Welcome to Vanila views. கூட்டலின் சுருக்கம் தான் பெருக்கல் அப்படிங்கிற கருத்தை மாணவர்களோட மனசில் எப்படி பதிய வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்புகளை எடுத்துக்கிறணும். இதை வந்து நான் மாணவர்களுக்கு கொடுத்து அடுக்க வச்சேன். இது எப்படின்னா ஃபஸ்ட்டு 1 இருக்கணும், அடுத்து 2, அடுத்து 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இந்த எண்ணிக்கையில் மாணவர்களை வரிசையாக அடுக்க வைக்கணும். அடுக்கி முடித்த பிறகு நம்ம புளிய விதைகளை மாணவர்கள்கிட்ட கொடுக்கணும். அதையும் ஒவ்வொரு குரூப்பாகவே பிரித்து செய்ய வைக்கலாம். இப்போ நம்ம எந்த வாய்ப்பாடு சொல்லித்தர போகிறோமோ அந்த எண்ணிக்கையில் ஒவ்வொரு கப்போட மேலேயும் அந்த முத்துக்களை வைக்கணும். இப்போ நான் நாலாம் வாய்ப்பாடு சொல்லித்தர்றதுக்காக முத்துக்களை பிரித்து மாணவர்கள் கையில் கொடுத்தேன். ஒவ்வொரு கப்பையும் மேலே கப்புகளுக்கு மேலே நம்ம கப்புகளை தலைகீழாக தான் கவுத்தி வச்சுருக்கோம். அந்த கப்புகளுக்கு மேலே அந்த முத்துக்களை 4 நாளாக வைக்க சொல்லணும். இதே மாதிரி மாணவர்கள் வைக்கிறப்ப ரொம்ப ஆர்வமாக அவங்க வந்து படிக்கிறோம் அப்படின்னு ஒரு எண்ணமே இல்லாமல் நம்ம விளாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் செய்கிறாங்க. நான் இந்த இதை செஞ்சு முடித்தோடனே டீச்சர் எங்களையும் விளாட வைங்க அப்படின்னு மற்ற மாணவர்கள் சொன்னாங்க. இதில் மாணவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக செஞ்சாங்க. இதில் ஒரு குரூப்பை நம்ம நாலாவது பாடு செய்ய வைக்கிறப்ப இன்னொரு குரூப்பை அஞ்சாவது பாடு செய்ய வைக்கலாம். ஒவ்வொரு குரூப்புக்கும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வேலைகள் கொடுக்குறப்ப எல்லா மாணவர்களும் ஆர்வத்தோடு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி அடுக்கி முடித்த பிறகு ஒரு மாணவனை விட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி வாய்ப்பாடு எழுத வைக்கலாம். இதை ஒரு இப்போ நாலாம் வாய்ப்பாடு அப்படின்றதுனால ஒரு நான்கு நான்கு, இரு நான்கு எட்டு அந்த மாதிரி ஒரு மாணவர் வந்து வாய்ப்பாடு எழுதுகிறாங்க. எழுதி முடித்த பிறகு மற்றொரு மாணவனை கூப்பிட்டு நம்ம வாய்ப்பாடை சொல்ல வைக்கணும். இது எதுக்காக அப்படி ஒவ்வொருத்தரையும் செய்ய வைக்கிறோம் அப்படின்னா முழு வகுப்பறையுமே இந்த செயலில் ஈடுபடுறப்ப அனைவருமே கற்றுக்கொண்ட மனநிலையை அவங்க அடைவாங்க. அதனால் இப்போ எழுதி முடித்தாச்சு.
ஒரு நான்கு நான்கு. இரு நான்கு எட்டு. முன்னாங்கா 12. நானாங்கா 14. ஐநான்கு 20. ஆறுநாங்கா 24. ஏழாங்கா 28. எட்டுநாங்கா 32. ஒன்பது நாங்கா 36. ஐநாங்க 40.
வெரி குட், கிளாப் பண்ணிடு. இந்த மாதிரி சொல்லி முடித்த உடனே எல்லா மாணவர்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாயிருது. இதையே நம்ம கரும்புகளில் எழுதி போட்டு நம்ம எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் கூட மாணவர்களை ஆர்வமாக அதை சொல்கிறாங்களா அப்படின்றது தெரியாது. ஆனால் இந்த மாதிரி விளையாட்டு முறையில் அவங்க செய்கிறப்ப கண்டிப்பாக ஆர்வமாக செய்கிறாங்க. நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு போட்டி வேறு. இதில் ஒரு மாணவர் செய்கிறப்ப மற்றவங்களும் கவனிக்கிறாங்க. அதில் சில மாணவர்கள் எண்ணிக்கை தப்பாக வச்சுட்டா அடுத்தவங்க சரியாக சொல்லிடுறாங்க, இங்கே பாரு 5 முத்துக்கு 6 முத்து வச்சுருக்க அப்படின்னு.
ரெண்டாறா 12. 2 12. மூவாறா 18. 18. நாலாறா 24. 24. ஐயாறா 30. 30. ஆறாறா 36.
ஏழாறா 18. ஏழாறா 18. எட்டாறா 18. எட்டாறா 18. ஒன்பதாறா 14. ஒன்பதாறா 14. ஐந்தாறு 60. ஐந்தாறு 60.
மாணவர்கள் இப்படி சொல்லி முடித்த பிறகு நாமளே அந்த இதை எப்படி இந்த கூட்டலின் சுருக்கம் தான் பெருக்கல் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரலாம். இப்போ அதில் ஒரு கப் அப்படின்றத நம்ம ஒரு ஆள் அப்படின்னு வச்சுக்கிறலாம். ஒரு ஆளுக்கு அந்த மேலே எத்தனை முத்துக்கள் இருக்கோ அதை நம்ம கொடுத்த ஒரு மிட்டாய், ஒரு பணம் அந்த மாதிரி வச்சுக்கிறலாம். பொதுவாக கணக்கு செய்கிறப்ப நான் வந்து பண மதிப்பு வச்சு தான் செய்ய சொல்லுவேன். இப்போ ஒரு ஆளுக்கு 6 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா 2 பேருக்கு நம்ம எவ்வளோ கொடுக்குறோம், 12 ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்னு கணக்கு வருது. இதே மாதிரி 3 பேருக்கு எத்தனை ரூபா கொடுக்குறோம், இல்லை 3 பேர் அப்படின்றத விட 3 தட்டில் இப்போ இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு ஆள் 6 இட்லி சாப்பிட்டாங்கன்னா 3 பேர் எத்தனை இட்லி சாப்பிட்ருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி அவங்க கேட்குறப்ப ஒவ்வொரு வகை கணக்கு செய்வோம் பார்த்தீங்களா, மனக்கணக்கு, வகை கணக்கு, அந்த மாதிரி நம்ம கேட்குறப்ப மாணவர்களுக்கு இது ஆழமாக பதிஞ்சிருது. இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவங்கள வேறு வேறு வாய்ப்பாடுகளும் செய்ய வைக்கிறப்ப அவங்க தானாகவே செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதை விட அந்த பெருக்கல்னா என்னது, கூட்டல்னா என்னது, கூட்டலின் சுருக்கம்னா என்னது, இந்த விஷயங்களை ஃபுல்லாக அவங்க முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இது நல்ல உதவியாக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வகுப்பில் செஞ்சு பாருங்கள். மாணவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்னு சொல்லுங்கள். நன்றி.